29 புதன்கிழமை தை அமாவாசை மிக மிக சிறப்பான ஒரு நாளுங்க இது. இந்த தை அமாவாசை நாளில் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, முன்னோர்களுக்கு நாம் திதி கொடுக்க வேண்டிய மிக மிக அற்புதமான நாளாக இந்த நாள் வந்து இருக்குது. ஓகேங்களா? அதாவது முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும், அப்புறம் பார்த்திங்கன்னா முன்னோர்களை நினைத்து நாம் வழிபட வேண்டும். ஓகேங்களா? சில குடும்பத்தில் பார்த்தோம் அப்படின்னா அந்த ஃபேமிலியில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள், ஏதாவது ஒரு சங்கடங்கள் இப்படி தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கடன் சுமைகள் அதிகமாகும். அப்புறம் உடல் சார்ந்த பிரச்சனைகள் எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது கை வலி கால் வலின்னு சொல்லுவாங்க. வீட்டில் எல்லாருக்குமே வந்து அதுமாரி ஏதாவது உடல் சார்ந்த ஒரு பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் கரெக்டாக யோசித்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்முடைய முன்னோர்களுக்கு வந்து நாம் திதி கொடுத்துருக்கவே மாட்டோம். ஓகேங்களா? இதில் வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா, சில பேர் வந்து முன்னோர்கள் இறந்த திதியை வந்து கரெக்டாக நோட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு வருடமும் வந்து கரெக்டான டயத்துக்கு திதியெல்லாம் கொடுத்துருவாங்க. சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு அமாவாசை நாள்லையும் வந்து போய் திதியெல்லாம் கொடுக்குறாங்க. இது மிக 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 சிறப்பு. ஓகேங்களா? இது எப்படி அப்படின்னா, நம்முடைய பிறவி கடன் சொல்லுவோம் இல்லைங்களா, அதாவது முன்னோர்கள் கடன். அதாவது இதை வந்து எப்படி என்ன சொல்லுவாங்கன்னா பித்ரு கடன் சொல்லுவாங்க. இந்த பித்ரு கடனை வந்து நாம் அந்த முன்னோர்கள் இறந்த திதி நாளில் வந்து கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அந்த நாளில் கொண்டு போய் கொடுக்குறது மிக மிக அற்புதம், மிக மிக சிறப்பு. அப்போ தான் நம்முடைய முன்னோர்கள் நம்மை வாழ்த்துவார்கள். நாம் பிறந்ததே வந்து காரணம் அவர்கள்தான். ஓகேங்களா? அப்போது நம்ம என்ன பண்ணணும், அவர்களை நினைத்து ஒவ்வொரு அமாவாசை நாளிலும் ஒரு படையல் போட்டு சாப்பாடு எல்லாம் பண்ணி அவங்களுக்காக நம்ம வேண்டுதல் வைக்கிறோம். இதில் மிக மிக சிறப்பான அற்புதமான ஒரு அமாவாசையை வந்து இந்த தை அமாவாசை வருகின்றது. இந்த தை அமாவாசை நாளில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, சில பேர் வந்து அந்த திதியை வந்து மறந்துருப்பாங்க. ஓகேங்களா? திதி மறந்தவங்க இந்த அமாவாசை நாளில், தை அமாவாசை நாளில் மிக மிக ஒரு ஒரு சிறப்பான ஒரு நாளாக இது இருக்கின்றது. அப்போது இந்த நாளில் போய் வந்து நீங்கள் திதி தர்ப்பணம் பண்ணுங்கள். ஓகேங்களா? தர்ப்பணம் பண்ணீங்க அப்படின்னா முன்னோர்களுடைய சாபங்களிலிருந்து, முன்னோர்களுடைய கோபங்களிலிருந்து இது எல்லாத்துலேயுமே விலகி நாம் நம்முடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான செல்வங்களையும் வளங்களையும் வந்து நாம் பெறலாம். ஓகேங்களா? இந்த தை அமாவாசை நாளில் வந்து காலையிலேருந்து மதியம் 12 மணிக்குள் நாம் வந்து தர்ப்பணம் பண்ணிடணும். இதுதான் வந்து மிக சிறப்பு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா, இதில் முக்கியமாக யார் பண்ணணும் அப்படின்னா, ஒரு குடும்பத்தில் 2 பேர், 3 பேர், 4 பேர் சகோதரர்கள் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் முக்கியமாக இருக்கிற மூத்த சகோதரருக்கு தான் இந்த கடனே வந்து மெயினாக வந்து நிற்கும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, மூத்த சகோதரர் கொடுக்கறதுக்கு தான் வந்து அவர் கொடுக்கறது தான் இதில் வந்து மிக மிக சிறப்பு. இல்லைங்க அவர் வந்து ஒரு இதெல்லாம் நம்பிக்கை இல்லைங்க, அதெல்லாம் கொடுக்க மாட்டாருங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தாராளமாக எந்த சகோதரர்கள் வேண்டுமானாலும் சென்று கொடுக்கலாம். இது எப்படின்னாங்க, வருஷத்துக்கு ஒரு முறை நாம் அந்த எள்ளும் தண்ணீரும் வந்து நம்ம திதி கொடுக்கும் பொழுது இதுதான் அவங்களுக்கு வந்து உணவாக மாறுகின்றது. ஓகேங்களா? இதுதான் வந்து ஒரு உணவு. இப்போது இந்த முன்னோர்களை வந்து நம்முடைய முன்னோர்கள் இறந்த பிறகு அவர்களுடைய கவனத்தில் நாம் எப்பொழுதும் இருந்துக்கிட்டு தான் இருப்போம். ஓகேங்களா? இதை வந்து இதை சொல்லுவாங்க, இதெல்லாம் என்னங்க, இதெல்லாம் நம்பிக்கை இல்லைங்க அப்படின்ட்டு. பரவாயில்ல, அவங்க சொல்கிறவங்கள எல்லாமே தாராளமாக விட்டுடலாம். ஓகேங்களா? நாம் இந்த தை அமாவாசை நாளில் சென்று திதி கொடுப்பது மிக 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 சிறப்பு. ஓகேங்களா? இது மட்டும் இல்லை, இதில் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் போய் கொடுக்குறாங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா காசியில் கூட கொண்டு போய் கொடுக்குறாங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே செங்கல்பட்டு பக்கத்தில் ராமர் கோவில் ஒன்று இருக்கிறது. அந்த ராமர் கோவிலிலும் சென்று நாளை வந்து தர்ப்பணம் தரலாம். அதை வந்து அதை நீங்கள் இதில் கூகுளில் போட்டு சர்ச் பண்ணிங்கனாலே அந்த இடம் எதுன்னு காட்டிடும். அதுக்கப்புறம் சரிங்க, என்னால் போக முடியலங்க, எனக்கு வந்து ரொம்ப வயசாகுது, நான் வந்து இவ்வளோ தூரம், அதாவது பக்கத்தில் இருந்தால் கூட ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் தூரம் போக வேண்டியது இருக்குது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? என்ன பண்ணணும் அப்படின்னா, பசுமாட்டிற்கு அகத்திக்கீரையும் அருகம்புல்லும் வாழைப்பழமும், இதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா, பச்சை அரிசி எடுத்துக்கோங்க. அந்த பச்சை அரிசியில் வெல்லம், இப்படின்னா சர்க்கரை, இல்லைன்னா சர்க்கரை நல்லா கலந்துக்கோங்க. ஓகேங்களா? ஒரு 1/2 கிலோ பச்சை அரிசி எடுத்துக்கோங்க. அதில் வந்து 1/2 கிலோ வெல்லத்தை கலந்துக்கோங்க. கலந்து இதை வந்து போய், அதாவது அருகம்புல், அகத்திக்கீரை, வாழைப்பழம், வெல்லம் கலந்த சர்க்கரை, இதோட கொண்டு போய் நீங்கள் பசுவுக்கு கொடுங்க. பசு எல்லாத்தையும் சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த பசுவை சுற்றி வந்து நாம் வந்து வணங்க வேண்டும். அதாவது எங்கே வணங்கணும்னா வாலை தொட்டு வணங்க வேண்டும். ஓகேங்களா? அந்த வால் பகுதியில் வந்து நம்ம நின்றுக்கிட்டு நம்முடைய முன்னோர்களை நினைத்து நாம் வணங்கிவிட்டு வந்தால் நம் வாழ்வில் அனைத்து விதமான வளங்களையும் சுபிட்சங்களையும் பெறலாம். பெரிய அளவில் நம்முடைய முன்னேற்றங்கள் ஏற்படும். தொழிலில் இருக்கிற கஷ்டங்கள் விலகும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சுபகாரியத்திலிருந்து தடைகள் எல்லாமே விலகும். செல்வ வளம் பெறும். தொழில் முன்னேற்றம் ஏற்படும். தொழிலில் லாபங்கள் ஏற்படும். நம்முடைய குழந்தைகள் உடல் நலத்தோடு நல்ல ஆரோக்கியத்தோடு நல்லா இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய கல்வியில் பெரிய அளவில் முன்னேற்றத்தை பார்ப்பார்கள். ஓகேங்களா? அப்போது இந்த தை அமாவாசை மிக மிக சிறப்பான அற்புதமான ஒரு நாள். இந்த நாளில் நாம் முன்னோர்களை வழிபட்டால் இந்த நாள் மட்டும் இல்லைங்க, நம்முடைய அனைத்து நாட்களுமே மிக மிக சிறப்பான நாளாக அமையும்.